உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடிச்சு வெளிவந்த சச்சின் படத்தில் உள்ள இன்ட்ரெஸ்டிங்கான hidden details, decoding works and படத்தை பற்றி தெரியாத நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் இதெல்லாத்தையும் பார்க்க போகிறோம்.
Sachin love Shalini.
Video ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் ஃபுல்லாக பார்க்க ட்ரை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2005 ஏப்ரல் 14 அன்னைக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ரிலீஸ் ஆன படம் தான் விஜய் அவர்கள் நடிச்சு வெளிவந்த சச்சின். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா லெஜெண்டரி டைரக்டர் மகேந்திரன் சாரோட சன் ஜான் மகேந்திரன் அவர் தான். ஆக்சுவலா சச்சின் ரிலீஸ் ஆன அந்த டைம்லயே ரஜினி அவர்களோட சந்திரமுகி அண்ட் கமர்லா அவர்களோட மும்பை எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டு படங்களுமே ரிலீஸ் ஆனிச்சு. இந்த ஒரு ரீசனால எதிர்பார்த்த அளவுக்கு சச்சின் படம் பெரிய ஹிட் ஆகல. பட் இப்போ 2025 ஏப்ரல் 18 அன்னைக்கு அதே சச்சின் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு தெரியுங்களா? இந்த வருஷம் தளபதி படம் வரவே இல்லை தேட்டர்ல அப்படின்ற ஒரு குறைய தீர்த்து வச்ச மாதிரி புது படம் வந்தா எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதே அளவுக்கு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணி இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸா தான் இருந்துட்டு இருக்குது வேர்ல்டு வைடா. ஆக்சுவலா படம் ரிலீஸ் ஆன டைம்ல வந்த வசூலை விட ரீ ரிலீஸ் டைம்ல வந்த வசூல் அதை விட கூடவா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷோஸ்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகி ஓடிட்டு இருக்குது. தளபதி ஃபேன்ஸுக்கு இந்த படம் ஒரு ட்ரீட் தான். ஃபர்ஸ்ட் ஒன், சச்சின் படம் வந்து ஒரு ஓன் ஸ்டோரி, புது படம் கிடையாது. அது ஒரு ரீமேக் ஃபிலிம் தான். தெலுங்குல 2002ல நீத்தோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. அந்த படத்தோடைய தமிழ் ரீமேக் தான் சச்சின் மூவி. அடுத்ததா இந்த படத்துக்கு ஏன் சச்சின் பேர் வச்சாங்க அண்ட் படத்தோட ஹீரோயினுக்கு எதுக்கு ஷாலினி அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்ற ரெண்டு விஷயம் தான். அந்த டைம்ல சச்சின் அப்படின்ற ஒரு நேம் ஒரு பிராண்டா இருந்துச்சு. அதாவது சச்சின் டெண்டுல்கர் ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. ஒவ்வொரு வீட்லயுமே ஒவ்வொரு சச்சின் இருக்கிற மாதிரி அந்த டைம்ல நிறைய பேர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க புதுசா பிறக்கிற குழந்தைங்களுக்கு. இந்தியாவில எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் சச்சின் சச்சின் அப்படின்ற பேர் தான் கேட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அவ்வளோ ஃபேமஸா இருக்க ஒரு நேமை படத்துக்கு வச்சா நல்ல ரீச் கிடைக்கும், ஈஸியாக அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தரலாம் அப்படின்ற ஒரு ரீசன்னால சச்சின் அப்படின்ற ஒரு நேமை வச்சிருக்காங்க படத்துக்கும் ஹீரோவுக்கும். இதுக்கு எக்ஸாம்பிளா கில்லி படத்தையே சொல்லலாம். அதுலயே சச்சினோட ரெஃபரன்ஸ் நிறையவே இருக்கும்.
சச்சின் வந்திருக்காக, கூடவே அக்கா ஐஸ்வர்யா ராய் வந்திருக்காக.
அடுத்து ஜெனிலியாவுக்கு ஏன் ஷாலினி அப்படின்ற ஒரு கேரக்டர் நேம் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக்சுவலா ஜான் மகேந்திரன் இந்த படத்தை பத்தி யோசிக்கும் போதே, கதையை ரெடி பண்ணும் போதே அலைபாயுதே படம் பார்த்துட்டு அதே வைப்ல இந்த படம் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசன்னால ஷாலினியை மைண்ட்ல வச்சே எழுதியிருக்காரு இந்த ஸ்கிரிப்டை. அந்த ஒரு ரீசன்னால இந்த படத்தினுடைய ஹீரோயினாக்கு ஷாலினி அப்படின்ற ஒரு நேமையே வச்சு விட்டுருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த படத்தை ஃபுல்லாவே நம்ம எல்லாருமே ஊட்டியில தான் ஷூட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். Because அந்த மாதிரி தான் பேக்ரவுண்ட் எல்லாமே கொடுத்திருப்பாங்க. பட் ஒரு சில சீன்ஸ் தவிர மற்ற எல்லா சீன்ஸுமே சென்னையில இருக்கக்கூடிய கேம்பகோலா சினிமா ஸ்டுடியோஸ்ல தான் ஷூட் பண்ணது. செட்டு போட்டு செட் ஒர்க் பண்ணது வந்து தோட்டாதரணி. உண்மையிலேயே எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியல, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லா ஊட்டில இருக்க மாதிரி காமிக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஹீரோ ஹீரோயின் எந்த ஒரு ஃப்ரேம்ல வந்தாலும் பக்கத்துல புகை மூட்டமாவே இருக்கும். அதாவது பனி, ஊட்டில இருக்கக்கூடிய அந்த பனி எஃபெக்ட், மிஸ்ட் எஃபெக்ட் கொண்டு வர்றதுக்காக ஸ்மோக் மிஷின் 25 மிஷின்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. கடைகளுக்கு பாய் சாம்பிராணி போட்டு விடுற மாதிரி எந்த சீன் வந்தாலும் பேக்ரவுண்ட்ல சைட்ல எல்லா பக்கமுமே இந்த மிஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஒரு படி மேல போய் ஏர்போர்ட்டுக்குள்ள கூட இந்த ஸ்மோக் வர மாதிரி வச்சிருப்பாங்க.
நல்லா போடுறேன் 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 பத்துலடா நல்லா போடுறா. இந்த இருக்கிற போடுறேன் பாருங்க.
அடுத்ததா இந்த படத்துல ஜெனிலியா அவங்களுக்கு ஓன் வாய்ஸ் கிடையாது, டப்பிங் தான் பண்ணிருக்காங்க. யாரு பேசுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் கனிகா. உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க ஒரு சுட்டித்தனமா ஒரு மாதிரி நாட்டி அண்ட் கியூட்டியா இருக்கும் இவங்களோட வாய்ஸ். அதாவது ஜெனிலியாவோட ஆட்டிடியூட், அந்த ஆட்டிடியூடுக்கு ஏத்த மாதிரி இவங்களோட வாய்ஸை சூப்பரா பேசியிருப்பாங்க.
Shut up. Shut up. Shut up. Shut up. No, no, no.
இப்ப பார்த்தது எல்லாமே படத்துல உள்ள சில டெக்னீசியன்ஸ் அண்ட் டெக்னிக்ஸை பத்தி தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப படத்துக்கு உள்ள போய் பார்த்தோம்னா ரீசெண்டா வந்த கோட் படத்துல தளபதி விஜய் அவர்களோட பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் நிறையவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலா இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் எல்லாத்தையுமே 2005ல வந்த சச்சின் படத்திலேயே டைரக்டர் ஜான் மகேந்திரன் பண்ணிருக்காரு. அப்படி எந்தெந்த படங்களோட ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சீன்ல வடிவேலு யூத்னா அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதுக்கு விஜய் அவர்கள் கேமராவை பார்த்து யூத்தாமா அப்படின்னு சொல்லுவாரு.
யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும்.
யூத்தாமா.
அடுத்ததா வடிவேலு அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வரும்போது வடிவேல் சொல்லுவாரு, காதலுக்கு மரியாதை கொடுத்தா மட்டும் பத்தாதுப்பா, கத்த கொடுக்குற வாத்தியாருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிம்பாரு.
காதலுக்கு மரியாதை கொடுத்தா மட்டும் பத்தாதுப்பா, கத்து கொடுத்த வாத்தியாருக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கணும்.
அடுத்ததா விஜய் அண்ட் ஜெனிலியா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடுப்பு எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போதும்பா ஒரு தடவை நான் இடுப்பால பட்ட பாட போதும் அப்படின்னு ஒரு டைலாக்க சொல்லுவாரு.
ஐயோ, இடுப்பு மட்டும் வேணாங்க, நான் ஒரு வாட்டி பட்டதே போதும். இல்ல
ஒரு ஃபைட் சீன்ல கமான் கமான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்க அந்த பாட்டுல வர்றதை சொல்லுவாரு.
Come on come on.
அதே மாதிரி குண்டுமாங்கா சாங்ல திருப்பாச்சி திருப்பாச்சி அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட நேமை மென்ஷன் பண்ணுவாங்க.
Thiruppachi Thiruppachi கத்தியால நீ என்ன கீறாதே.
அடுத்ததா வடிவேலு விஜய் மாதிரியே டான்ஸ் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக கில்லி படத்துல உள்ள அப்படி போட்டு பாட்ட சாங்கை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாப்ல.
என்ன மூமெண்ட்?
கில்லி.
எனக்கேவா?
சம்பந்தப்பட்டவன் தானே ஆட முடியும்.
ஸோ இந்த மாதிரி பழைய மூவியோட ரெஃபரன்ஸை யூஸ் பண்றதான் ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பார்த்தா ஜான் மகேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் ஃபேன் பாய் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
போங்க. ஜெயலட்சுமி அக்கா கிட்ட ஒண்ணு போட்டு கொடுக்குறேன்.
இந்த சீன்ல அவர் டென்ஷன் ஆகி எதுக்காக போலீஸை பார்த்து இருங்க உங்களை ஜெயலட்சுமி அக்காட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா இவங்களோட உண்மையான பேர் வந்து சிவகாசி ஜெயலட்சுமி. 2005 டைம்ல இந்த ஜெயலட்சுமி அக்கா போலீஸ்காரங்க எல்லாத்தையுமே தன்னோட கைக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லாத ஃப்ராட் வேலையெல்லாம் பார்த்து கடைசியில போலீஸ்காரங்களே ஏமாத்தி அவங்களுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆனவங்க. அதுல ஏமாந்த போலீஸ்காரங்க எக்கச்சக்கமான பேரு. உண்மையை சொன்னவங்க சில பேர், சொல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய லாஸ்ட் பொசிஷன்ல இருந்து ஹையர் பொசிஷன் வரைக்கும் எல்லா ஆபீசர்ஸுக்குமே டிமிக்கி கொடுத்துருக்காங்க. இதனால இவங்க சீட்டிங் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டு 1 வருஷம் 11 மாசம் அப்படின்னு ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இந்த நியூஸ் பயங்கர கான்ட்ரவர்சியான நியூஸா இருந்துட்டு இருந்துச்சு. சோ கான்ட்ரவர்சியான ஒரு கரண்ட் அஃபேர் சீனை ஆட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைலாக சொல்ல வச்சிருக்காங்க. அடுத்ததா இந்த விஷயத்தை நோட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லுங்க. அந்த ரெஸ்டாரண்ட் சீன்ல வடிவேலு மூஞ்சில ஜூஸ் எடுத்து ஊத்தும் போது ஜெனிலியா மட்டும் ஜூஸை ஊத்திட்டு சிரிச்சுக்கிட்டே போவாங்க.
Stupid.
Nice smile.
அடுத்ததா விஜய் வந்து அவரோட பாடியில கிராஸா ஒரு பேக் மாட்டிருப்பாரு எப்பவுமே. அந்த பேக் வச்சதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட்டே இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா படத்தோட டைரக்டர் ஜான் மகேந்திரன் கதை சொல்லும் போதும் சரி நடிச்சு காட்டும் போதும் சரி அவரோட கை ஆக்ஷனை நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. விஜய் அவர்களுக்கு சார் இந்த மாதிரி கை ஆக்ஷனை யூஸ் பண்ணி நடிக்கிறது எனக்கு சுத்தமா வராது, நீங்க எப்படி பண்ணணும்னு சொல்லி காமிங்க, அதே மாதிரி நான் நடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இது வந்து ஒரு சீன்ஸ் வரும்போது நடிச்சிடலாம், பட் நார்மலான டைம்ல அந்த கை ஆக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அந்த ஒரு துரு துருன்னு ஆட்டிடியூட கிரியேட் பண்ணணும் அண்ட் கொஞ்சம் ஸ்டைலிஷாவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அந்த பேக்கை நோண்டிக்கிட்டே இருக்க மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஆக்ஷனை கிரியேட் பண்றதுக்காக அந்த பேக்கை அவருக்கு மாட்டிருக்காங்களாம். இந்த விஷயத்தை டைரக்டர் மகேந்திரன் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. இதுக்கு எக்ஸாம்பிள் சார் ரெண்டு பேரை சொல்லியிருப்பாரு. அதை இந்த வீடியோல பாருங்க.
ஆக்டிவிட்டி கொடுக்கணும். அது ஒரு எப்பயுமே ஒரு எனர்ஜெட்டிக்கா ஒரு இது பண்ணோம். இப்போ ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சுன்னா அந்த பேக் அதுல இருக்கிற வாட்டர் பாட்டில் கைக்கு ஷிஃப்ட் பண்ணுவாரு. ஒரு ஆக்டிவிட்டி ஒரு எனர்ஜெட்டிக்கா தெரிஞ்சார். அதுக்காகவே ஒரு டிசைன் பண்ணப்பட்ட ஒரு காஸ்டியூம் அண்ட் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்க அது.
அடுத்ததா விஜய் அவர்கள் வந்து ஜெனிலியாட்ட போயிட்டு நேற்று நைட் ஒரு கனவு கண்டேன், ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீ என் பக்கத்துல வந்து என்கிட்ட I love you அப்படின்னு சொல்ற அப்படின்ற மாதிரி கனவுல நடந்ததா சொல்லுவாரு. பார்த்தா அவங்களோட லவ்வர்ஸ் வர்றதுக்காக அதே ஒயிட் ட்ரெஸ்ல தான் வருவாங்க. பட் அவங்களால சொல்ல முடியாம போயிடும். இந்த டீடைலிங் ஒர்க்கு அழகா காமிச்சிருப்பாங்க.
Sachin, I love you.
Next பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஒரு பிராண்டுக்கு ப்ரொமோஷன் பண்றதா இருந்தாலோ இல்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதா இருந்தாலோ அந்த படத்துல சம்பந்தமே இல்லாத சீன்ஸ்லாம் பேக்ரவுண்ட்ல அந்த பிராண்டோட லோகோவையோ இல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டையோ ஒரு கட் அவுட்ல வச்சு மென்ஷன் பண்ற மாதிரி அந்த சீன்ல காமிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா சச்சினோட சேர்ந்து ரிலீஸ் ஆன சந்திரமுகி படத்திலேயே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்க.
வந்துகிட்டு இருக்க, என்ன பார்த்தா ஒரு மனுஷனா தெரியலையா? நானும் மாடுவேன்.
No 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 show. Hello.
But இந்த சச்சின் படத்துல அதை சூப்பரா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. சீன்ஸுக்கு ஏத்த மாதிரி அந்த சீன்ஸோடவே இந்த ப்ரொமோஷன் வர்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷனை சூப்பரா பிளேஸ்மெண்ட் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொன்னா சொல்றேன் பாருங்க. படத்துல வர்ற ஃபர்ஸ்ட் ஃபைட் சீன்ல ஒரு கான்செப்டை வச்சு ஃபைட் பண்ணுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மணிக்குண்டுல 12 பெல்ல அடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நான் உங்க எல்லாத்தையுமே அடிச்சு முடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டோட வச்சு ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஃபைட் சீன்ல டைம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இம்பார்ட்டண்டா காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படியே ஃபைட் சீன்ஸ் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல டைமெக்ஸ் அண்ட் டைட்டன் இந்த ரெண்டு பிராண்ட் வாட்சஸ் கம்பெனியோட நேம் ரெண்டு ஸ்டோர்ல மென்ஷன் பண்ற மாதிரி வச்சு ப்ரோமோட் பண்ணி விட்டுருப்பாங்க. நெக்ஸ்ட் விஜய் அவர்கள் டீ ஷாப்ல உட்காந்துட்டு டீ ஆர்டர் பண்ணிட்டு டீ கொடுத்தா மட்டும் இப்படி பிஸ்கட் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாப்ல.
காஃபி இருக்கு, பிஸ்கெட்டு.
அட இருப்பா, நீ வேற.
அடுத்து ஃபைட் சீன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பிஸ்கட் கொண்டாந்து கொடுப்பாரு. அட நம்ம பிஸ்கட் அப்படின்னு சொல்லிட்டு சன்ஃபீஸ்ட் மில்க் பிக்கிஸ் அப்படின்னு ஒரு பிஸ்கட்டை ப்ரோமோட் பண்ணி விட்டுருப்பாரு.
அட நம்ம பிஸ்கெட்டு.
அடுத்ததா ஒரு மார்க்கெட் சீன்ல ஷாலினியோட ஃபாதர் அண்ட் மதர் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டோருக்குள்ள இருந்து ஒரு பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க. வரும்போதே இங்க நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே, சூப்பர்ல நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு வருவாங்க. அது என்ன கடைன்னு பாத்தீங்கன்னா நாயுடு ஹால்.
சீசன் சேல்ஸ்னா சும்மாவா?
ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குல்ல இங்க.
நாயுடு ஹால் அப்படின்றது ஒரு ஃபேமிலி ஸ்டோர். அவங்க ரெண்டு பேரும் துணி கடைக்குள்ள இருந்து வர்ற மாதிரி வரும்போதே நாயுடு ஹால் அப்படின்னு நேமை மென்ஷன் பண்ணி அந்த ஷாப்புக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா படத்தோட கிளைமேக்ஸ்ல ஏர்போர்ட் சீன் வரும். அவர் பிளைட்ல போறதுக்காக எடுக்கிற டிக்கெட்லையும் சரி, அங்க இருக்க நிறைய இடங்களையும் சரி, ஜெட் ஏர்வேஸ் அப்படின்ற ஒரு ஏர்வேஸ் கம்பெனியோட நேம் மென்ஷன் ஆயிருக்கும். ஜெட் ஏர்வேஸ் அப்படின்றது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. ஸோ அந்த ஏர்வேஸோட அட்வர்டைஸ்மெண்ட்டையுமே ஏர்போர்ட் சீன்ல வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த பிராண்டெல்லாம் சீன்ஸோட சேர்த்து அழகா ப்ரொமோட் பண்ணிருப்பாங்க. அது இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். இப்போ சாங்ஸ்ல உள்ள டீடைலிங் ஒர்க்ஸை பார்ப்போம். இந்த படத்துக்கு நம்ம டிஎஸ்பி அவர்கள் தான் மியூசிக் பண்ணிருப்பாங்க. பா விஜய், கபிலன், நா முத்துக்குமார், பழனி பாரதி, வி இளங்கோ இவங்க எல்லாருமே லிரிக்ஸ் எழுதிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சாங் வா வா என் தலைவா.
வா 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 என் தலைவா, நீ நான் ஒன்றல்லவா.
இந்த பாட்டு ஃபுல்லாமே விஜய் இந்த படத்துல எப்படி மாதிரியான ஒரு கேரக்டரா இருக்க போறாரு, என்னென்ன விஷயங்கள் இவருக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களோட கேரக்டரைசேஷனை சொல்ற மாதிரியே இந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் இந்த பாட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா,
மாரோ மாரோ கோலி மாரோ, யாரோ யாரோ சுன் யாரோ.
இந்த லைன் மட்டும் பாத்தீங்கன்னா 2004ல தெலுங்குல அல்லு அர்ஜுன் அவர்கள் நடிச்சு வெளிவந்த பன்னி அப்படின்னு சொல்லிட்டு படத்துல உள்ள ஒரு சாங்ல வர்ற லைன் தான் இது. அந்த லைனை அப்படியே தூக்கி டிஎஸ்பி இந்த படத்துல போட்டு வச்சிருப்பாரு. அந்த படத்துக்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டர்.
மாரோ மாரோ கோலி மாரோ, அரே யாரோ யாரோ சுன் யாரோ.
அடுத்த சாங் பாத்தீங்கன்னா கண்மூடி திறக்கும் போது. ஆக்சுவலா இந்த பாட்டு என்னுடைய ரொம்ப ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் அவர்களே ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு டிஎஸ்பி கிட்ட.
படத்தில் சச்சின் படத்தில் அந்த கண்மூடி திறக்கும் போது சாங் வந்து என்னுடைய ஆல் டைம் நல்ல ஒரு மெலடி, ரொம்ப பிடிச்ச சாங். இன்னும் சொல்ல போனால் அந்த ஒரு மெலடியை அடிச்சிக்க எனக்கு இன்னும் சாங் அமையலைன்னு தான் சொல்லணும். அதான் உண்மை.
கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல.
ஆக்சுவலா இந்த சாங்கோட சுச்சுவேஷன் இந்த மாதிரி தான் எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் டைரக்டர் ஜான் மகேந்திரன் டிஎஸ்பி கிட்ட சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் இந்த சாங்கோட ரெக்கார்டிங் வரும்போது ரெக்கார்டிங் ரூம் ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு ஃபுல் ஏசி போட்டு லைட்லாம் டிம் பண்ணி வச்சுட்டு ரெயின் எஃபெக்ட் சவுண்ட் எல்லாம் பேக்ரவுண்ட்ல ஓட விட்டுட்டு இந்த சாங்கை கம்போஸ் பண்ணிருக்காங்களாம், ரெக்கார்டிங் பண்ணிருக்காங்களாம். ஒரு சாங்கை அதே ஃபீல்ல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இவர் இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த கண்மூடி திறக்கும் சாங் ஃபுல்லாமே அயர்லாந்துல இருக்க லொகேஷன்ஸ்ல தான் ஷூட் பண்ணிருக்காங்க.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே.
இந்த சாங்குமே இவருடைய ஒரிஜினல் சாங் கிடையாது. 2003ல அபி அப்படின்னு சொல்லிட்டு புனித் ராஜ்குமார் அவர்கள் நடிச்சு வெளிவந்த படத்துல உள்ள வங்க தொட்டா அப்படின்ற ஒரு சாங்கோட அதோட ஒரு டியூன் தான் இது.
பங்க தோட்டா மலப்பு காடா கொங்கு பட்டி ராகாடே.
நெக்ஸ்ட் சாங் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தேட்டர்ல இறங்கி குத்தாட்டம் போட்ட சாங் அப்படின்னா வாடி வாடி கைப்படாத சீடி. இப்படி ஒரு சாங் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த சாங்கை விஜய் அவர்களை தான் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி முடிவு பண்ணிட்டாராம். ஆனா எங்க வச்சு பாட வச்சிருக்காரு தெரியுமா? விஜய் அவங்களோட வீட்டுல இருக்க ஒரு வார்ட்ரூப்ல விஜயை நிக்க வச்சு இந்த சாங்கை ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. அப்படி வார்ட்ரூப்ல வச்சு ரெக்கார்ட் பண்ண சாங் தான் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு.
அண்ட் அந்த வாடி வாடி கைப்படாத செடி இந்த சாங் வந்து 2005ல பாடினதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் எந்த ஒரு படத்துலையுமே பாடவே இல்லை. 2012ல துப்பாக்கி படத்துல தான் கூகுள் கூகுள் பாடினாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 7 வருஷங்கள் அந்த பாட்டுக்கு அப்புறம் பாடாம இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் சாங் டே டே கட்டிக்கோடா.
டே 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 கட்டிக்கோடா, பசு போட்டு ஒட்டிக்கோடா.
இந்த சாங்க படம் ரிலீஸ் ஆன டைம்ல படத்துல கிடையாது. ஒரு 2-3 வாரம் கழிச்சு தான் இந்த படத்துல ஆட் பண்ணிருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி ஒரு சாங் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் அவர்கள் ஒரு தெலுங்கு சாங்கை ரீமேக் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு. இன்ஃபார்ம் பண்ணிட்டு சாங்லாம் ஷூட் பண்ணி வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. பட் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தானு சாருக்கு கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. சோ அந்த பாட்டை படத்துல இருந்து தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அந்த பாட்டை வேணாம் அப்படின்னு விடாம இவங்க ஷூட் பண்ண அந்த சாங்ல இருக்க லிப்சிங்க்கு ஏத்த மாதிரி அதே மாதிரியான லிரிக்ஸ் எழுதி மறுபடியும் வேற ஒரு டியூன்ல ஒரு சாங்கை போட்டு மேட்ச் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த சாங் தான் இப்ப இருக்க டே டே கட்டிகோடா சாங். பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க இந்த பாட்டுக்கு பதிலா போட்ட தெலுங்கு பாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே அந்த பாட்டு என்னன்னு சொல்லவே இல்லை. அந்த டைரக்டரும் சொல்லவே இல்லை. கலைப்புலி தானு சாரும் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு அந்த பாட்டு என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லவே இல்லை. ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது என்ன பாட்டுன்ட்டு.
ஆனா இது சச்சின்மா, ஒன்னும் வேலைக்கு ஆகாது.
2004ல சங்கர் தாதா MBBS அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சீவி அவர்கள் தெலுங்குல ஒரு படம் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வர்ற நா பேரே காஞ்சனமாலா அப்படின்ற ஒரு பாட்டு தான் அது.
నా పేరే కాంచనమాల, నా వయసే గరం మసాలా.
பட் அந்த சாங்கை தூக்கிவிட்டு இந்த கட்டிக்கோடா சாங்க்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம மாதிரி டியூனை அழகா மாத்தி வச்சிருப்பாரு. பட் அந்த தெலுங்கு சாங்கை இந்த சாங்கோட லிப் சிங்க் அண்ட் டான்ஸ் மூவ்மெண்ட்ஸ்ல மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கரெக்டா மேட்ச் ஆகும். அப்படிதான் இந்த சாங்கை நான் கண்டுபிடிச்சேன்.
నా పేరే నా వయసే తందానా.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சச்சின் படத்தை அலசி ஆராய்ஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.